அது ஏன் இன்றைக்கி ஸ்பெஷலாக இது செய்ய போனேன்னாக்கா, என் தம்பி வந்திருக்கான் ஃபாரின்லேருந்து. அவன் தான் அவனுக்கு பிடிச்சதெல்லாம் கேட்டு கேட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கானா. என்ன வேணும்னு கேட்டால் ஒரப்படை செய்ய, அம்மா செய்கிற ஊரில் செய்கிற ஒரப்படை செய்யணும். அதனால் இன்றைக்கி ரெடி பண்ணி இதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ அவனுக்கு.
Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி ஒரு டிஃபன் ஐட்டம் தான். டிஃபன்னாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஈவினிங் தான் பண்ணுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நொய்யி எடுத்திருக்கேன் பாருங்கள். புழுங்கலரிசி நொய்யி. இது வந்து கிராமத்து பலகாரம். கிராமத்தில் வந்து நெல்லை வச்சு காய வச்சு அரைச்சி கொண்டு வருவாங்க. அதில் வந்து நொய்யி வரும். குருணம்பாங்க ஊர்லெல்லாம். இங்கே வந்து நொய்யுங்கிறாங்க, அங்கே வந்து குருணாம்போம், பெருங்குருணம்பாங்க, சின்ன குருணம்பாங்க. அந்த மாதிரி அந்த குருணையை வேஸ்ட் ஆக்காமல் ஒரு பலகாரம் மாதிரி செய்வாங்க கிராமத்துங்களில். அதுக்கு பேர் வந்து ஒரப்படை. தஞ்சாவூர் சைடு வந்து ஒரப்படைன்னு சொல்லிட்டு கிராமத்துங்களில் பண்ணுற அந்த ஒரப்படை தான் இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு நொய்யி எடுத்திருக்கேன், புழுங்கலரிசி நொய்யி எடுத்திருக்கேன். நொய் கிடைக்கலன்னா புழுங்கலரிசி டிஃபன் அரிசி போட்டுக்குங்க. நொய்யில் பண்ணும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், அது நல்லா வித்தியாசமாக இருக்கும், நல்லா மணமாக. இப்போ நொய் ஒரு அரை கிலோ போல் எடுத்திருக்கேன். எண்ணெய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ மாடியில் போயிட்டு முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். உப்பு, காஞ்ச மிளகா, சோம்பு ஒரு ஸ்பூனு, சின்ன வெங்காயம் ஒரு 10-15, எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். ஒரு 15-20 போல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் உரித்து எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கணும். அரிசியை குருணையை ஊற போட்டோம்னாக்கா உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே ஊறிடும். நொய்யுங்கும்போது சீக்கிரமாக ஊறிடும். டக்குன்னு ஈவினிங் டைமில் டீ டைமுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். இதை வந்து உரப்படங்கிறது தோசைக்கல்லில் அடை மாதிரியும் தட்டியும் கொடுக்கலாம். அதே டைமில் வடை மாதிரியும் கையில் வச்சு தட்டி, இல்லை வாழை இலையில வச்சு தட்டி எண்ணெயில் போட்டும் டீப் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். அடை மாதிரி சாப்பிட்றது அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும் வித்தியாசமாக. இப்போ அதுலேயும் ஒரு 2 போட்டு காமிக்கிறேன், எண்ணெயிலையும் போட்டு காமிக்கிறேன், அடை மாதிரியும் தட்டி காமிக்கிறேன். இப்போ கிராமத்து பலகாரம் ஒரப்படை, தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை தான் இப்போ செய்ய போகிறேன். இதை ஊற வச்சுக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்னாலும் ஆகிடும். நொய்யுங்கும் போது கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். அதனால் கொஞ்சம் லேட்டாக ஊற வைக்கிறேன் நான். இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு இப்போ கீரையெல்லாம் உருவிட்டு வெங்காயம்லாம் உரித்து கட் பண்ணி பொடியே சன்னமாக நல்லா கட் பண்ணி வச்சுட்டு இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம். ஒரப்படைக்கு ஊற வச்ச குருணை நொய்யி, அதாவது குருணை ஊறிடுச்சு நல்லா. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே ஊறிடும் அரிசி. உங்களுக்கு நொய்யின்னொன்னா சீக்கிரம் ஊறிடும். நாங்கள்லாம் ஊரில் ஆட்டுக்கல்லில் போட்டு தான் ஆட்டி எடுத்து சாப்பிடுவோம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும் ஆட்டுக்கல்லில் அரைச்சி எடுக்கும்போது. இப்போ நொய்யெல்லாம் தண்ணியிலேருந்து அரைச்சி போட்டாச்சு.
காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பாருங்கள். வீட்டில் இருக்கிறத வச்சே ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம், டிஃபன் ஐட்டம்லாம் பண்ணுவாங்க அசால்ட்டாக. இதுக்கு வந்து பருப்பெல்லாம் தேவையில்லை. நம்ம பருப்பு போட்டு பண்ணுற அடை வேறு, வெறும் நொய் அரிசியில் பண்ணுற உரப்படை வேறு. இப்போ காஞ்ச மிளகா சோம்பும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். பார்த்து போட்டுக்கோங்க, அப்புறமா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம் வேணா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்காக, ஏன்னா நம்ம வடை மாதிரி கொஞ்சம் எண்ணெயிலையும் தட்டி போடலான்னு பார்க்குறேன். அது மாதிரி வடையில் தட்டி போடுறதுனா நல்லா திக்காக இருக்கணும். அடை மாதிரி தட்டுறதுனா கொஞ்சம் தளர அரைக்கணும். அதனால் பார்த்து அரைச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கை போல் அப்படியே செதுக்கி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணாக்கா துண்டு துண்டாக அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் அடை மாதிரி தட்டும்போது. அதனால் அப்படியே நல்லா சன்னமாக அந்த கருவடத்துக்கு செதுக்கிற மாதிரி சன்னமாக செதுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையும் உருவி வச்சாச்சு. இப்போது இதுவும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நொய்யை அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து அடை மாதிரி தோசைக்கல்லில் தட்டுறதுக்காக கொஞ்சம் தளர அரைச்சிருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா நல்லா திக்காகவே அரைச்சிருக்கேன். வடை மாதிரி டீப் ஃப்ரை பண்ணலான்ட்டு எண்ணெயில் போட்டு வடை மாதிரி தட்டி எடுக்கலான்ட்டு நல்லாவே திக்காக இருக்குது. இது வந்து கொஞ்சம் தளர இருக்குது, அவ்வளோதான். இதை அரைச்சாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாமே போட்டாச்சு. ரொம்ப சிம்பிள் பாருங்கள். டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதே டைமில் வீட்டில் இருக்க பொருளுங்களை வச்சு, அதாவது ஊருங்களெல்லாம் முருங்கை மரம் இருக்கும், வீட்டில் வெங்காயம் இருக்கும், அரிசி குருணை இருக்கும், அதை வச்சுட்டு ஒரு பலகாரம், அவ்வளோதான், செலவே இல்லாமல். இப்போ இதில் தேவையான அளவு முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இந்த வடை மாதிரி தட்டுறதுக்கு இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா அப்படி பிணைஞ்சு விட்டாக்கா தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும் ஒரு மாதிரி. இப்போ கட் பண்ண சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வடைக்கும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடை தட்டுறதுக்கு வெங்காயமும் சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு இது கலந்து வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கு பருப்பு அடை மாதிரி அடை மாவு மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து வடை மாதிரி தட்டி போகிறதுக்காக திக்காக இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டும் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ தோசைக்கல்லும் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம்.
நான் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் போட போகிறேன். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசுக்கு போடுவாங்க, தோசைக்கல் சைஸுக்கு தட்டிடுவாங்க. அப்படியே ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டோம்னாலே வயிறு ஃபுல்லாகிடும். அப்படியே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கிங்க. கொஞ்சம் மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இல்லாமல் ஓரளவுக்கு விட்டுக்குங்க போதும். நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்க, ஆயிலெலாம் ரொம்ப வேணான்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா நல்லா வடை மாதிரி டீப் ஃப்ரை பண்ணாலும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா அது வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கனாக்கா கீழே அப்படியே கரிஞ்சிரும், மாவெல்லாம் கொஞ்சம் நின்று வேகாது. ஏன்னா அது வந்து மாவு வந்து புளிக்க வைக்கலை, உடனே ஊற வச்சு உடனே ஒரு 1 ஹவர்லேயே ரெடி பண்ணுறது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வச்சு வேக வச்சு எடுங்க. இப்போ கீழே வெந்துருச்சு ஓரளவுக்கு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அந்த முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக போட்டோன்னே அந்த முருங்கைக்கீரையோட நல்லா அந்த வாசனை நல்லாயிருக்கும் பாருங்கள். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இப்போ கிராமத்தில் செய்கிற ஒரப்படை ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டுக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா காரசாரமாக சோம்பு வாசனையோட ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை போட்டிருக்கோம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். நல்லா செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நொய் கிடச்சா நொய்யில் பண்ணுங்கள், நொய் இல்லைன்னா அரிசி டிஃபன் அரிசியில் கூட பண்ணலாம். இப்போ இன்னொன்று அதே மாதிரியே தட்டிக்கலாம். இப்போ அடுத்த அடையும் தட்டிக்கலாம். அப்படியே அப்படியே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அடியில் வெந்து ஒரு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். இதுவும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ கிராமத்தில் செய்கிற ஒரப்படை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடையா ரெண்டு சுட்டு காமிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வடை மாதிரி டீப் ஃப்ரை பண்ணியும் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் வந்து டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு வந்து டின்னராகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இப்போ நான் செய்கிறது மாதிரி வடை மாதிரியும் செஞ்சு டீ காஃபியோட பரிமாறலாம்.
வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலையில் வச்சு தட்டிக்கங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மைக்கா கவரில் வச்சு தட்டிக்கங்க. அப்படியே சின்ன சில பேர்த்துக்கு டீப் ஃப்ரை பண்ணுறது நல்லாயிருக்கும். டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லா எண்ணெயிலேயே வெந்து வர்றதுனால அந்த டேஸ்ட்டு சில பேர்த்துக்கு பிடிக்கும், நிறைய பேர்த்துக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, அப்படியே எண்ணெயில் விட்டுக்கலாம். அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வடையும் ரெடி ஆயிடுச்சு. மாவு அரைக்கும்போது லைட்டாக குறை குறைன்னு அரைக்கணும். நொய்யி தான் அரைக்கிறோம், அதையுமே ரொம்ப மை மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் குறை குறைன்னு லைட்டாக குறை குறைப்பாக கோல மாவு பதத்துக்கு அரைச்சிங்கன்னா அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுல நல்லா தெரியும் பாருங்கள். அப்படியே மேலெல்லாம் ரவா ரவையாக அப்படியே பொரிஞ்சு நிற்கும் அப்படியே அழகாக. அதனால் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. அது பாருங்கள், இந்த குருணையெல்லாம் அப்படியே ஒன்று ரெண்டு நிற்கிறது அப்படியே லைட்டாக பொரிஞ்சு ரவை மாதிரி நிற்கிது பாருங்கள். அதே போல் எல்லாத்தையும் தட்டி எடுத்துடலாம். இப்போ கிராமத்துங்களில் செய்கிற நொய்யி வச்சு ஒரப்படையும் அதே வடையாகவும் சுட்டிருக்கேன். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். வடை மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுறதுனா வடை மாதிரி இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை ஆயிலில் போட்டு சாப்பிட மாட்டேனாக்கா இந்த மாதிரி அடை மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நைட்டு டின்னருக்காகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த செலவுமே இல்லாமல் வீட்டில் இருக்க வெங்காயம், காஞ்ச மிளகா, அரிசி, குருணைங்களை வச்சுட்டு கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை போட்டால் ஒரு வித்தியாசமான ஒரப்படை, தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்படை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அப்படி வேணும்னாக்கா நீங்கள் நாட்டு சக்கரையோ ஒயிட் சுகரோ ஏதாவது வச்சு நாங்கள்லாம் அப்படி தான் சாப்பிடுவோம். சும்மாவே சாப்பிடுவோம். ஏன்னா அந்த முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போது. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் செஞ்சுருக்கேன். இப்போ தான் கொண்டு தம்பிக்கு தான் கொடுக்க போகிறேன் ஃபஸ்ட்டு. நல்லா காரசாரமாக சோம்பு, முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயத்தோட செமையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும்.